வணக்கம். என்ன விஷயம்னு கேட்டால், இந்த காணொலி மூலம் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு தேயிலை தோட்டத்திற்கு நவீன முறையில் எவ்வாறு மருந்துகளை தெளிக்கலாம் குறைந்த செலவில் அப்படிங்கிற விஷயத்தான் பார்க்குறோம். இது என்ன விஷயம்னு கேட்டால், இந்த மருந்து தெளிக்கும் ட்ரோன் வந்து இருபது லிட்டர் மருந்துகளை கொண்டு போயிட்டு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துக்கு அங்கே பதிவு செய்யப்பட்ட இடத்துக்கு மருந்துகளை தெளிச்சிட்டு அதன் காலம் நேரம் எல்லாத்தையும் விரயத்தை குறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகியிருக்கு. இந்த காணொளி பதிவு செய்யப்பட்டது nuwaraeliya Kelani பெருந்தோட்டத்தை யாக்கத்திற்குட்பட்ட பீட்ரு எஸ்டேட்டில் ஸ்கிராப் டிவிஷனில். ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். டைம் சரியான மாதிரி மிச்சமாகுது. அதே நேரம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு என்ன வசதிக்கு ஏற்ப அதுக்கான மென் விடயங்களெல்லாம் செய்யப்பட்டிருக்கு அந்த நேரத்தில் அந்த இடத்துல. ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் என்னென்னு கேட்டால், மனிதர்களால் செய்ய முடியாத விடயங்கள் மிஷின்களால் செய்யும் போது அது பெஸ்ட்டாகவும் இருக்குது. இன்னொரு சில நேரம் யோசிக்கிறது, மனிதர்களுக்கு வேலை இன்மை ஒரு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இது இருக்குது. இது வந்து இங்கே மட்டும் இல்லை, பொதுவாக நிறைய இடத்துல இருக்குது. இப்போ பார்த்ததுக்காக ஒரு காணொலி நம்ம செஞ்சு போட்டிருக்கோம். இதே மாதிரி தான் நவீன யுகமாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு பக்கம் பாதகமாகவும் இருக்குது. அது அந்தந்த சந்தர்ப்பங்கள் அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப அது மாறுபடும். ஆனால் இது ஒரு காணொலியை பதிவு செஞ்சு போட்டதுக்குன்னு கேட்டால் ஒரு புதிய ஒரு விஷயமாக இருக்குது. தேயிலை தோட்டங்களுக்கு இவ்வாறு மருந்து தெளிக்கிறது. இதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் எண்ணிக்கைன்னு பார்த்தா, மருந்துகளை ஊற்றுறதுக்கு ஒருத்தர் தேவைப்படும், இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் தேவைப்படும். ரெண்டே பேர் தான். சாதாரணமாக இருபது லிட்டர் இருபது லிட்டருங்கும்போது சாரி நூறு லிட்டர் ஃபுல்லாக பாய்க்கலாம். ஒரு ஹெக்டருக்கு நூறு லிட்டர் பா தெளிக்கக்கூடிய வசதி இருக்குதுன்னு சொல்லி நான் பேசும்போது சொன்னாங்க. ஓகே, ஃப்யூச்சர் இதோட என்னென்ன பெட்டரான ஆப்ஷன் வருமோ அதெல்லாம் பயன்படுத்த தானே போகிறாங்க. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.